ஒரு காட்டில் ஒரு மிகப்பெரிய காட்டெருமை இருக்குது. ஆஜானு பாகுவோட பாகுவான தோற்றத்தோடு இருக்குது. அப்போ மற்ற விலங்குகள்லாம் இது எதிரில் வந்தாலே அப்படியே பிரமிப்பாக பார்க்கும். ப்ளஸ் வந்து இதுக்கு ஒரு சலாம் கூட போடுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய காட்டெருமையை யாரும் பார்த்ததில்ல. அது நல்லா தீனி சாப்பிடும், நல்லா தண்ணி குடிக்கும், நல்லா படுத்து தூங்கும், டங்கு டங்குன்னு காட்டையே சுற்றி வரும். இப்போ இது ஒரு நாள் உணவு தேடி போகும்போது பாதை மாறி போயிடுது. அப்போ ஒரு இடத்துல ஒரு பெரிய சிங்கம் ஒரு படுத்திருக்கு. இதுக்கு அந்த சிங்கம் கொஞ்சம் புதரில் படுத்துருக்கிறதால தெரியாதனால இது அதை நோக்கியே நேராக போகுது. அப்போ அந்த சிங்கம் படார்னு எழுந்திருச்சு நின்று, நண்பர்களே ஓடிவாங்க, நமக்கு சரியான விருந்து அப்படின்னு கத்துது. இப்போ தான் வந்து இது கவனிக்குது அந்த சிங்கத்தை. பார்த்தோன்னே அடுத்த நொடி அடித்து பிடிச்சி ஓடி தப்பிச்சு ஓடி போயிடுது. அப்போ வந்து சிங்கத்து பக்கத்தில் இருந்த முயல் குட்டி கேட்குது, சிங்கராஜா பக்கத்தில் யாருமே இல்லையே, நீங்கள் ஏன் இப்படி கூப்பிட்டீங்கன்னு கேட்குது. நீ வேற கம்முன்னு இருடா, நானே பயந்து போய் கிடக்குறேன், நான் அந்த காட்டெருமையை என்னால் வேட்டையாட முடியாது, அவ்வளோ பெருசு அது இருக்குது, ஆனால் அது நான் வேட்டையாடிடும்னு நினச்சிக்கிட்டு இப்போ என் பக்கத்தில் வந்து டங்குன்னு ஒரு இடி இடித்தா உயிர் போனாலும் போயிடும், இல்லை கை கால் முறிஞ்சிரும், யார் கஷ்டப்படுறது, அதை விரட்டி விட்றதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்னு சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ், சில சமயம் நம்ம வாழ்க்கையிலே நம்ம எதையாவது பார்த்து பயந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த பர்டிகுலர் விஷயம் நம்மளை பார்த்து பயந்துகிட்டு இருக்கும்.